வணக்கம். நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாற்றில் இதழியல் என்று தொடங்கப்பட்ட பிறகு, அதாவது உரைநடை காலம் வந்தது நமக்கு தெரியும். வீரமாமுனிவர் வந்து உரைநடையை நமக்கு அறிமுகப்படுத்தினார். அதற்கு முன்பாக செய்யுள்கள் தான் நாம் படித்து கொண்டிருந்தோம். பிறகு பத்திரிகை உலகம் வந்தது. பத்திரிகை உலகத்தினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல வேண்டுமென்றால் பாரதியார், பாரதிதாசன் போன்றவர்களுடைய காலத்தில் சொல்லலாம். பத்திரிகைகள் ஒரு மிகச்சிறந்த ஊடகமாக திகழ்ந்தது அந்த காலத்தில். இந்த பத்திரிகை உலகில் தினசரி பத்திரிகை, வார பத்திரிகை, மாத பத்திரிகை, மூன்று மாதத்துக்கு வருகிற பத்திரிகை என்று பத்திரிகைகள் இருந்த காலத்தில் கதைகள் வெளிவரத் தொடங்கின, நாவல்கள் வெளிவரத் தொடங்கின. முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம், இரண்டாவது நாவல் கமலாம்பாள் சரித்திரம், மூன்றாவது நாவல் பத்மாவதி சரித்திரம் என்று நாவல்கள் வந்தன. சிறுகதைகள் வரத் தொடங்கின. குளத்தங்கரை அரசமரம், இதுதான் முதல் சிறுகதை என்று வாவேசையருடைய சிறுகதையை பற்றி சொல்வார்கள். ஆனால் சிறுகதைக்கு என்றே ஒரு பத்திரிகை இருந்தது என்றால் இது ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி. அப்படியான ஒரு பத்திரிகை மணிக்கொடி. இந்த மணிக்கொடி பத்திரிகை மூன்று காலகட்டமாக இருந்தது. முதல் காலகட்டத்தில் வாரா அவர்கள் பாரதியாருடைய சரித்திரத்தை அதில் எழுதினார். பின்னர் அதை கையில் எடுத்து சிறப்பித்தவர் யார் என்று கேட்டால் அவர்கள்தான் நம்முடைய கதாநாயகன், இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பி எஸ் ராமையா. அதாவது மதுரை மாவட்டம், தற்போது திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு என்கின்ற ஊரில் சுப்பிரமணிய ஐயர் மீனாட்சி அம்மாள் தம்பதிக்கு கடைசி மகனாக பிறந்தவர். படிப்பு ஒன்பதாவது வரை, நாலாவது பாடம் வரை தான் படித்தார். அதுக்கு மேலே படிப்பு வரல, படிக்கவும் முடியலை. அதுவும் கூட அந்த படிப்பை படிக்கிறதுக்குள்ளே அவர் வந்து அந்த சாப்பாடு கிடைக்காம சிரமங்கள்லாம் பட்டார். பிறகு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். பல்வேறு இடங்களில் வேலை பார்த்தார். ஹோட்டல்களில் சர்வரெல்லாம் வேலை பார்த்துருக்கிறார். அதுக்கு பிறகு காந்தியடிகளுடைய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டு தொண்டர்களோட போய் சிறை சென்ற போது இவருக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்தார்கள். அவங்கள தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ என் சிவராமன் போன்றவர்களும் மற்றும் எழுத்துலகின் ஜாம்பவான்கள் பலருடைய அறிமுகம் இவருக்கு கிடைத்தது. அதனால் இவருடைய எண்ணம் முழுவதும் என்னாச்சு, எழுத்து பக்கம் திரும்பிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பிறந்த இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பத்திரிகைகளுக்கு கதை எழுத ஆரம்பித்தார். மலரும் மனமும் அப்படிங்கிற இவருடைய முதல் சிறுகதை வந்து ஆனந்த விகடனில் வெளிவந்தது. அது பத்து ரூபாய் அந்த காலத்தில் அவருக்கு பரிசு கிடைத்தது. அது பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது அவருக்கு. பிறகு அந்த பத்திரிகை துறையிலேயே எழுத்து பணியை தொடங்கினார்.
இவருடைய புகழ்பெற்ற சிறுகதைன்னு சொன்னால் நட்சத்திர குழந்தை அப்படிங்கிற அந்த கதை தான். இன்றைக்கும் கூட நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிறதா இருந்தால் அந்த கதையை சொல்லலாம். ஒரு அப்பாவும் சின்ன குழந்தையாகிய மகளும் பேசிக்கிட்டு இருக்கிறது தான். நட்சத்திரம் எப்படிப்பா வருது குழந்தை கேட்கும். அதுக்கு யார்ப்பா அப்பா? சுவாமி தான் அப்பா. எவ்வளோ அழகாக இருக்குப்பா. ஆமாம், அவங்க அப்பாவும் அழகாக இருப்பார். நட்சத்திரம் எப்படிப்பா பிறக்குது? நம்ம உண்மை சொன்னோம்னா நட்சத்திரம் பிறக்கும். அப்படியாப்பா? அப்போ எல்லோரும் நட்சத்திரம், இப்போ நான் உண்மை சொன்னால் எவ்வளோ நட்சத்திரம் பிறக்கும்பா சொல்லிக்கிட்டு இருக்கப்போ ஒரு நட்சத்திரம் எரிஞ்சு விழுகிற மாதிரி எரி நட்சத்திரம் விழுகுது. அப்பா அப்பா ஒரு நட்சத்திரம் எரிஞ்சு விழுந்துருச்சேப்பா அப்படின்னு குழந்தை அழுகுது. ஏன்ப்பான்னு கேட்குது. யாரோ பொய் சொல்லியிருப்பாங்கப்பா அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. ஐயோ, பொய் சொன்னால் அப்போ நட்சத்திரம் எரிஞ்சு விழுகுதே, அப்பா கடவுள் எவ்வளோ வருத்தப்படுவார் அப்படின்னு அந்த குழந்தை வருத்தப்படுறதும், எல்லோரும் உண்மை சொன்னால் எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த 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 ரெண்டு கதைகளை சொல்கிறப்ப மலரும் மனமும் கதையும் சரி இதுவும் சரி ரொம்ப சிறப்பான கதைகளாக இருந்தது. ரெண்டாவது கட்டத்தை இவர் தான் மணிக்கொடி இதழில் எடுத்து நடத்தினார். மூன்றாவது பிறகு ப ராமசாமி ஐயங்கார்னு ஒருத்தர் எடுத்து நடத்தினார். ஆனால் இவர் மணிக்கொடியை நடத்துகிற காலத்தில் தான் அது ஒரு பொற்காலம்னே சொல்லுவாங்க. ஆனால் மணிக்கொடி கால வரலாறுங்கிற இவருடைய புத்தகத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைச்சது. இவருடைய எழுத்து அவ்வளவு வலிமை வாய்ந்தது. இவர் இருக்க போய் தான் புதுமைப்பித்தன் போன்ற எழுத்தாளர்கள் மணிக்கொடி எழுத தொடங்கினாங்க. நா பிச்சைமூர்த்தி, அதே போல் பி எஸ் ராமையா, இவர் இன்னும் பலர் வந்து எழுத தொடங்குனது அந்த அதில் தான். இந்த மணிக்கொடி இதில் தான் எழுத ஆரம்பித்தாங்க. இவர் நாடகங்கள் எழுதியிருக்கார். முந்நூற்றி நான்கு சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு, மூன்று நாவல்கள் எழுதியிருக்காரு, ஆறு நாடகங்கள் எழுதியிருக்காரு. திரையுலகத்திலையும் இருபது வருடத்துக்கு மேலே பணியாற்றிருக்கார். குபேர குசேலா அப்படிங்கிற படத்தில் இவர் பட வேலைகளில் இப்போ ஈடுபட்டிருக்காரு. இவர் எழுதின நாடகங்களில் திரைப்படமாக வந்து முதல்ல நாடகமாக போடப்பட்டு வெற்றி பெற்ற அந்த நாடகத்து பேர் பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் அப்படிங்கிற நாடகம். அப்புறம் சினிமாவாக வந்தது. அதே போல் இவருக்கு ரொம்ப பெரும் புகழை தேடி தந்த படம் எஸ் வி சகஸ்ரநாமம் அவர்கள் நடித்த சேவா ஸ்டேஜினுடைய போலீஸ்காரன் மகள் அப்படிங்கிற அந்த நாடகம் வந்து அவ்வளோ புகழ் பெற்றது. பின்னாடி ஸ்ரீதர் அதை வந்து படமாகவும் மாற்றினார். பாலாஜி அவர்கள் நடிச்சிருப்பார் போலீஸ்காரன் மகளில், முத்துராமன் நடிச்சிருப்பார். இந்த இந்த சினிமா உலகத்திலையும் இவர் பணியாற்றினார், திரை இது எழுத்துலகத்திலும் பணியாற்றினார். இவருடைய இந்த எழுத்து பணி இவ்வளவு சிறப்பாக இருக்க காரணம் வந்து இவர் அதை அதில் தோய்ந்திருந்தது தான் காரணம்னு சொல்லுவாங்க. ஆக புதுக்கவிதையாக இருந்தாலும் சிறுகதையாக இருந்தாலும் அதற்கான ஒரு களத்தை அமைத்து கொடுத்து மணிக்கொடி காலம் என்கின்ற ஒரு காலத்தை உருவாக்கி இவருடைய இலக்கிய பணி தொடர்ந்து கொண்டிருந்தது. இன்றைக்கும் கூட படைப்பாளிகள் தங்களுடைய எழுத்தை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னோடியாக மணிக்கொடி காலத்து சிறுகதைகளை பார்க்கலாம், பி எஸ் ராமையாவுடைய கதைகளை பார்க்கலாம்.
தமிழ் இலக்கிய வரலாற்றில், சிறுகதை வரலாற்றில் பி எஸ் ராமையாவுடைய பெயர் என்றைக்கும் நினைவில் நிற்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.